ரோகிணி வசமா சிக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரோகிணி கொஞ்சம் சேஃப் ஜூனில் இருக்காங்க. பட் இருந்தாலும் இது அவங்களால ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா அவங்க நிறையா பொய் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால சீக்கிரமே மாட்டணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. சரி, இன்னைக்கு எபிசோட்ல எதோட ஆரம்பிச்சிருந்தாங்க அப்படின்னா, அந்த கான்ஸ்டபிள் இருக்கார் இல்லையா, அவர் இன்ஸ்பெக்டர்கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் அந்த இன்ஸ்பெக்டருக்கு புரிய வருது, ஓகே அருண் வந்து பழி வாங்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக இந்த விஷயத்த பண்ணியிருக்கான் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அருணை வந்து திட்டுறாரு. ஸோ நீ பண்ணது தப்புப்பா, இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி திட்டுறாரு. முத்துவையும் கண்டிக்கிறாரு. இவன் ஆயிரம் தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் நீ பண்ணதும் அது தப்பு தான். ஏன் அப்படின்னா நீ குடிச்சிட்டு போய் சண்டை போட்டிருக்க, இவன் மேல தப்பு இருக்குது அப்படின்றதுனால நான் உன்னை சும்மா விடுறேன், இல்லை அப்படின்னா அதுக்கே நான் வந்து உன்னை என்ன பண்ணலாம், தூக்கி உள்ள வைக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் முத்துவை பார்த்து வார்ன் பண்றாரு. ஸோ ஒரு வழியா முத்துவுக்கு வந்த தடங்கள் வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சீக்கிரமே உனக்கு சாவியை கொடுத்துட்டு இவன்ட்ட கையெழுத்து வாங்கி அனுப்புங்க அப்படின்ற மாதிரி அந்த கான்ஸ்டபிள்கிட்டே இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்போ நம்ம அருண்குமார் அப்படியே நடந்து போகும்போது, சார் ஒரு நிமிஷம் அப்படின்ற மாதிரி சொல்லி முத்து கூப்பிட்டு அவர்கிட்ட வந்து சொல்றாரு, சார் என்னதான் நீங்க வந்து இதை தடுத்தாலும் உண்மை அப்படின்றது வந்து காட்டாறு மாதிரி அதை அடிச்சு உடச்சிட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, இனிமே இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ண இந்த நேரம் அருண்குமார் எதுவுமே பேச முடியாது இல்லையா. ஸோ வசமா சிக்கியிருக்காரு அப்படின்றதுனால அருண்குமாரும் பார்த்தீங்கன்னா பொறுமையா போயிடுறாரு. ஸோ இந்த இடத்துல வந்து எதுவும் பேசினார் அப்படின்னா அவருக்கு தான் பிரச்சனை அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அருண்குமார் எதுவுமே பேசாம அமைதியா கிளம்பி போயிடுறாரு. இதுக்கப்புறமும் இவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்புறாரு. ஸோ இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட சாவியை கொடுத்துட்டாங்க, லைசன்ஸ் இதுக்கப்புறம் ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ வெளியே போகும்போது தான் தெரியுது முத்துவோட காருக்கும் அவருக்கும் உள்ள ஃபீலிங்ஸு. ஸோ காரை பார்த்து அப்படியே மனசு உருகுறாரு. ஏன்னா இந்த காரை இதுக்கப்புறம் ஓட்டவே முடியாது ஆறு மாசத்துக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்போவே மீனாவால பார்த்தீங்கன்னா இப்போ காரு அவருக்கு மறுபடியும் கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம லைசன்ஸும் திரும்ப கிடைச்சிருச்சு. ஸோ அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. முதல்ல போய் காருக்கு முத்தம் கொடுக்குறாரு. மீனா பக்கத்துல இருக்கிறாங்க. ஸோ மீனாவை பார்த்து ஹக் பண்ணிக்கிறாரு. ஸோ இதெல்லாம் முத்து அவரோட வாழ்க்கையில அவர் நேசிக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்றத இந்த இடத்துல காட்டுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சீக்வன்ஸ் எல்லாம் முடிஞ்சோடனே நேரா வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போனா அண்ணாமலை வழக்கம் போல கேட்கிறாரு, என்னப்பா போன விஷயம் என்னாச்சு, பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு முடிய வந்துருச்சா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் முத்து சந்தோஷமா சொல்றாரு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுப்பா, மீனா சாதிச்சிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா சொல்ற, என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை ரொம்ப ஆர்வமா கேட்கிறாரு. அப்போ அங்க ஸ்டேஷன்ல நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் முத்து ஒன்னா விடாம சொல்ல, அப்போ அருண்குமாரை வந்து திட்டுறாரு, ஏன் அவன் இப்படி இருக்கான், அவனுக்கு என்னதான் பிரச்சனையா, உன் கூட எதுக்காக இவ்வளவு வன்மத்துல சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி எல்லாமே கேட்கிறாங்க. அதே மாதிரிதான் எல்லாருமே அருண்குமாரை, அதாவது எல்லாருமே அப்படின்னா நம்ம சுருதி ரவி இவங்க ரெண்டு பேர் தான் அருண்குமாரை திட்டுறாங்க. அந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை, ஏன் வந்து உங்க கூட உம்பளுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க.
அதே மாதிரி மனோஜ் வந்து ஆமா இவன் பெரிய இவன் இவன் கூட வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. விஜயாவும் அதை பெருசா எடுத்துக்கிறல. ஆனா ரவி சுருதிக்கு தெரியுது அந்த கான்ஸ்டபிள், அதாவது நம்ம டிராஃபிக் போலீஸ் செய்யறது ரொம்பவே தப்பு அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது. ஸோ அதனால அவங்க முத்து பக்கம் தான் நிற்கிறாங்க. ஸோ முத்து மேல எந்த தப்பும் இருக்காது அப்படின்றத அவங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க. முத்து நிச்சயமா அந்த விஷயத்த பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு தான் சுருதியும் நம்புனாங்க. அவங்க அம்மா கிட்டையும் அதே விஷயத்தை தான் சொன்னாங்க. நீ போய் உன் வேலையை பாரு, இங்க என்ன பிரச்சனை நடந்தது என்ன போய்கிட்டு இருக்குது அப்படின்றது உனக்கு தெரியாது, ஸோ நீ உன் வேலையை மட்டும் பாருமா அப்படின்ற மாதிரி தான் சொல்லி சுருதி அவங்க அம்மாவே அனுப்புனாங்க. ஸோ சுருதிக்கு நல்லாவே தெரியும் முத்து இந்த விஷயத்த பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது முத்து பெரிய ட்விஸ்டா வைக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, ஆமாப்பா என்னோட கார் பிரேக் வயர் வந்து அந்திருக்குது, ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா நிச்சயமா இது வெளியே இருந்து யாரும் செய்யல, வீட்டுக்குள்ள இருந்து தான் யாரோ செஞ்சிருக்காங்க அப்படின்றத அந்த கான்ஸ்டபிள் தெளிவா எங்க கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ ரோஹிணிக்கு பயம் வந்துருச்சு. ஸோ ரோஹிணி வந்து பயந்துட்டாங்க, ரைட்டு நம்ம ஒருவேளை சிக்கிருமோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா முத்து சொன்ன விஷயங்கள் அப்படி, முத்து அப்படியே சொன்னாரு. அந்த வீட்டுல என்ன நடந்ததோ அந்த காருக்கு என்ன பிரச்சனை வந்ததோ அதை அப்படியே சொன்னாரு. அப்படிங்கும்போது ரோஹிணிக்கு வந்து பயம் வந்துருச்சு. ரைட்டு நம்ம மாட்ட போறோம் போலயே, கொஞ்சம் கொஞ்சமா இவ எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிருவானோ அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் பயம் இருக்கதானே செய்யும், அவங்களும் கொஞ்சம் பயப்படதானே செய்வாங்க. ஏதாவது கொஞ்சம் சின்ன தப்பு நடந்தாலும் அவங்க தான் இந்த விஷயத்த பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அப்போ யாரு மேல சந்தேகப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வீட்டுக்குள்ள இருந்து தான் சாவி வெளியே இருக்கிற ஒருத்தனுக்கு போயிருக்குது, வெளியே இருக்கிற ஒருத்தன் தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்கான், ஆனா சாவி வீட்டுக்குள்ள இருந்து யாரோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி சுருதி, ஆஹா அந்த பேரை சொல்றது கூட முடியாது, ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அவங்க ரெண்டு பேர் தான். ஸோ அவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப யாரா இருக்கும், யார் இந்த வேலையை பார்த்திருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு நம்ம முத்து என்ன பண்றாரு அப்படின்னா ரோஹிணியை வெறும் பார்க்க மட்டும்தான் செய்யறாரு. அவர் பார்க்கிற பார்வையிலே ரோஹிணிக்கு வந்து பயம் வந்துருச்சு. என்னங்க மீனா, உங்க கணவர் வந்து என்ன பாக்குறாரு, நான் அப்படி பண்ணிருப்பேன் நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க பதட்டம் அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பதட்டம் தான் அவங்க மேல தப்பு இருக்குது அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி அப்படின்னு சொல்லலாம். அவங்க பயப்படாம இருந்தா கூட யாரும் எதையும் யோசிக்க மாட்டாங்க, ஓகே அப்படின்னு சொல்லி விடுவாங்க. இவங்க பயப்படுறத பார்த்தாதான் எல்லாருக்குமே டவுட் வரும், இவ எதுக்கு இப்படி பயப்படுறா, சம்திங் ராங், இவ தப்பு பண்ணல, இவ மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னா பயப்படக்கூடாதுல்ல. ஸோ அவங்க பயப்படுறதா இங்க பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுது. அவங்களும் நிஜமாவே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை இவன் உண்மையை கண்டுபிடிச்சிட்டானோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ வந்துதான் ஆகணும், ஏன்னா பண்ணதே அவங்க தானே. இப்போதைக்கு வேணா தப்பிக்காம இருக்கலாம், சாரி மாட்டிக்காம இருக்கலாம், ஆனா சீக்கிரமே ரோஹிணி தான் அந்த விஷயத்த பண்ணாங்க, இதுல ரோஹிணிக்கு பெரிய பங்கு இருக்குது அப்படின்ற விஷயம் கூடிய சீக்கிரமே தெரிய வரதான் போகுது. ஸோ அப்பதான் அவங்கள பத்தின விஷயங்கள் எல்லாருக்குமே வெளிச்சத்துக்கு வரும். இப்போ வரைக்கும் வேணா அவங்க வந்து எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கலாம், ஆனா சீக்கிரமே அவங்க மாட்டுவாங்க, மாட்டிதான் ஆகணும். சரி, இப்படி சொல்லவும் அவங்க வந்து நம்ம மீனா கேட்குறாங்க, ஏங்க அப்படி யாருமே உங்களை சொல்லலையே, யார் உங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா, யார் முதல்ல வந்து உங்களை சொன்னா, யாருமே உங்களை சொல்லலை, நீங்களா எதுக்காக அப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்குறாங்க. உங்க கணவர் வந்து என்னதான் பாக்குறாங்க, நான் என்னமோ அவரை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து சாவி, அதாவது ஆங்கர்ல மாட்டிருக்கிற சாவியை எடுத்து நான் வெளியே யாருக்கிட்டயோ கொடுத்த மாதிரில நீங்க பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, பார்லரம்மா வெயிட் பண்ணு, நான் சாவி அங்க மாட்டிருக்கேன்னு சொல்லவே இல்லையே, நீயே சொல்ற அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோகிணிக்கு இது பெரிய விஷயம் கிடையாது. ரோகிணி வந்து இதை ரொம்ப எளிமையா சமாளிச்சிருவாங்க. இது குழந்தையா இருந்தா கூட சமாளிச்சிடும், எப்பயுமே நீங்க அங்கதானே மாட்டுவீங்க, அதை வச்சுதான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி இப்போதைக்கு தப்பிச்சிட்டாங்க. ஆனா அதுதான் அவங்க பண்ண பெரிய தப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முத்துவுக்கு இப்பதான் அவங்க மேல ரொம்ப அதிகமா சந்தேகம் வருது. ஒரு விஷயத்தை இவங்க கேட்காமயே அவங்க முந்திரி கொட்டை மாதிரி முந்திட்டு சொல்றாங்க அப்படின்னாலே அப்பவே சந்தேகம் வந்திருக்கணும், இந்த விஷயத்த பண்ணது இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முத்துவுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு டவுட் வந்துருச்சு, இந்த விஷயத்துல கண்டிப்பா பார்லரோட பங்கு இருக்குது அப்படின்றத யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் சீக்கிரமே பாத்தீங்கன்னா ரோகிணி முழுக்க முழுக்க இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்க தான் போறாரு. ஏன்னா நாளுக்கா என்னைக்கா இருந்தாலும் தப்பு பண்ணவங்க மாட்டி தான் ஆகணும். ரோகிணி என்னைக்கா இருந்தாலும் மாட்ட தான் செய்வாங்க. ஆனா இப்போதைக்கு வேணா என் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி தப்பிக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணலாம், ஆனா தப்பிக்கலாம் முடியாது. ஸோ என்னைக்கா இருந்தாலும் ரோகிணி இதுதான் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் சீக்கிரமே வெளியே வரப்போகுது. அப்பதான் ரோகிணிக்கு ஒரு பெரிய ஆப்பு காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் இல்லாம இதுக்கப்புறம் ரோகிணி பண்ண போற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பாத்தீங்கன்னா பெரிய ஷாக்கான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிட்டி கூட மறுபடியும் எங்க சுத்தினாலும் சிட்டி கிட்ட தான் போய் நிற்பாங்க. அப்ப சிட்டி என்ன பண்ணுவான், அடுத்து ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டி விடுறதுக்கு முயற்சி பண்ணுவான். ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமா பண்ணும்போது சிட்டி வந்து ஏதாவது ஒரு இடத்துல கழட்டி விட்டுட்டு போயிடுவான். இவங்க தான் நின்று அசிங்கப்பட்டுட்டு நிற்கணும். அதுதான் இதுக்கப்புறமும் நடக்க போகுது. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கேன். அடுத்து சிட்டி ஃபோன் பண்ணிட்டான். சிட்டி ஃபோன் பண்ணி என்ன கேட்குறான் அப்படின்னா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னல இந்த செயினை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் எதுக்கு இன்னும் வாங்காம இருக்கீங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் செயினை வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வான் பண்ணுறான். அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை என்கிட்ட இன்னும் அந்த அமௌண்ட் வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, என் ஃப்ரெண்டுக்கு நான் கால் பண்ணி கேட்டுட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், அவள் பணம் கொடுத்தோன்னையும் நான் வந்து வாங்கிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்கு சிட்டி இருந்துக்கிட்டு, ஓகே ரோகிணி நீங்கள் சீக்கிரம் வாங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து வாங்கிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ரோகிணி வந்து அந்த செயினை வாங்க போகிறாங்க. அந்த செயினில் அவங்களுக்கு வரப்போகிற பிரச்சனை என்ன, இவ்வளோ நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையும் மாட்டாத ரோகிணி இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை இல்லை, அதுவும் சிட்டியால் மாட்ட போகிறாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. நாளை எபி எபிசோட் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வீட்டில் உள்ளவங்க எப்பயும் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, நம்ம ரோகிணி மேலே தப்பு இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோடு தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ரோகிணி எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, நான் இப்படி பண்ணணும்னு அப்படின்ற அவசியமே கிடையாது, எனக்கு உங்க மேல கோபம் இருக்குது, அதுக்காக ஒருத்தரை கொலை பண்ணி அதுல வந்து நான் சந்தோஷம் அடையணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமெண்டா பேசி தப்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க ரொம்ப ஏதாவது ஒரு கூக்கமாக பேசியிருந்தாங்க அப்படின்னா அவங்க மாட்டுறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஆனா சென்டிமெண்டா பேசி அந்த இடத்துல வந்து தப்பிச்சிட்டாங்க. இதுதாங்க ரோகிணி, எங்க எப்படி பேசினா தன் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்புவாங்க, எல்லாரும் வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு நம்மளை கழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அந்த இடத்துல தரமா பேசுறதுல ரோகிணி அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரிதான் இந்த விஷயத்துல தன் மேல எந்த தப்பும் இல்லை, நான் ஒரு அக்மார்க் யோக்கியம் அப்படின்ற மாதிரி பேசி எல்லாரையும் நம்ப வச்சிட்டாங்க அப்படின்னா அது மிகையாகாது. எல்லாரும் நம்பிட்டாங்க, அதுதான் இங்க பிரச்சனை. ரோகிணி மேல சந்தேகப்படல, ஒன்றும் படல, ரோகிணி எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்களே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் இது உங்க வந்து இந்த விஷயம் எப்போ வெளியே வருது, ஏன்னா அப்பதானே தெரிய வரும் இவங்க எவ்வளோ கேவலமானவங்க ரோகிணி, எப்போ என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே தெரிய வரணும் அப்படின்னா அவங்கள பற்றின விஷயங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் முடியும். அது வந்து வராமல் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ சீக்கிரமே இந்த விஷயங்கள் வெளியே வந்தால் தான் இவங்க யார், என்ன ஏது, என்னென்ன தில்லாலங்கடி வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க, எப்படி என்னென்ன சேட்டைகள்லாம் பண்ணாங்க அப்படின்றது தெரிய வரும். இல்லை அப்படின்னா அந்த விஷயங்கள் தெரியாமே போயிடும். ஸோ அதனால சீக்கிரமே இந்த விஷயங்கள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வரணும். சரி, அந்த பக்கம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சிட்டி ஃபோன் பண்ணுறா ரோகிணிக்கு. ரோகிணி, என்ன ரோகிணி பண்ணிட்டு இருக்கீங்க? நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்னேன் ஒரு செயின் இருக்குது வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செயினோட மதிப்பு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் ரூபாய். ஆனால் நான் உங்களுக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு தரேன் அப்படிங்கும்போது அது உங்களுக்கு அசால்ட்டாக தெரியுதா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த செயினை வாங்கிக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து இந்த செயின் இருக்கும். இல்லை அப்படின்னா செயின் என்னை விட்டு போயிடும். ஸோ நீங்கள் என்ன எதுவும் சொல்லக்கூடாது. நான் எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் நமக்கு ரொம்ப தெ தெரிஞ்சவங்க வேண்டியவங்க அப்படின்ற ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நான் இந்த செயினை உங்களுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பிட்ட போடுறான். ரோகிணியும் நம்பி ஏமாந்துடுறாங்க. ரோகிணி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா மூணு லட்ச ரூபா செயின் வந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வருதே, அப்போ நம்ம இதை விற்றோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கிடைக்கும்ல. ஸோ அதை வச்சு ஏதாவது காசு கீசு கொடுத்து விஜயாவுக்கு வந்து இந்த செயினை கொடுத்து விஜயாவை கரெக்ட் பண்ணி நம்ம கைக்குள்ளே வச்சுக்கலாமா? அவங்க என்ன எல்லாமே அப்படிதான், எப்படியாவது குறுக்கு வழி தேடுவாங்க. அது என்னடா பண்ணி விஜயாவை கரெக்ட் பண்ணலாம், எப்படிடா சொல்லி விஜயாவை நம்ப வச்சு ஏமாத்த வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் அவங்க யோசிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் தான் மாட்டுது. இப்பயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் அவங்க பண்றாங்க. அப்போ வசமா சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூடிய சீக்கிரமே ஒரு பெரிய ஒரு ஆப்பு வந்து அவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த செயினோட சொந்தக்காரங்க சீக்கிரமே வரப்போறாங்க. இந்த செயினோட சொந்தக்காரங்க வந்து இது ஏன் செயின், உங்க கழுத்துக்கு எப்படி வந்தது? ஏன்னா இப்போதைக்கு விஜயாவுக்காக வாங்குறாங்க, விஜயாவுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. விஜயாவும் சரி ஓரளவுக்கு வந்து கோவத்தெல்லாம் குறைச்சிக்கிட்டு வாங்கிடுவாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் இந்த செயினை எங்கேயாவது போட்டுட்டு போகும்போது அப்போ அந்த செயினை பார்த்துட்டு இந்த செயின் உங்களுக்கு ஏது, இந்த செயின் என்னோட செயின், திருட்டு போன செயின் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த இடத்துல இவங்களுக்கு பெரிய அசிங்கமா போயிடும். என்னது திருட்டு செயினா, இது என் மருமக எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்த செயின் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லைங்க இது வந்து திருட்டு செயின், இது என்னோட செயின், இதை காணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் புரியல. ஏன்னா மாட்டிக்கிட்டாங்க இல்லையா, இதுக்கப்புறம் தப்பிக்கவே முடியாது. ஸோ அதனால வசமா சிக்கிட்டாங்க. ரோகிணி வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா விஜயா வந்து அடுத்து இந்த விஷயம் திருட்டு செயின் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே நேரம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரோகிணியை தான் கடைக்கு கடிக்கு போவாங்க. என்ன சொல்லி என்ன சொன்ன, இது எப்படி செயின் அப்படின்ற மாதிரி சொல்லி சண்டைக்கு போவாங்க. ஸோ அப்பதான் போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த விஷயம்ன்றது வேற, இது வரைக்கும் நம்ம எதிர்பாராத விஷயம் வேற அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த விஷயத்துல இருந்து நம்ம ரோகிணி தப்பிக்க போறாங்க ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் தான் போய்கிட்டு இருக்குது ரோஹிணியோட லைஃப்பில். ஆனால் இப்போ மீண்டும் ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதையும் சமாளிக்கிறதுக்கு ரோஹிணி நிச்சயமாக ஏதாவது ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க பிளான் எல்லாம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ இதையும் எப்படி சமாளிக்கிறது, இதை என்ன பண்ணால் இந்த பிரச்சனையெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு பக்கா ஸ்கெட்ச் போட்டு வச்சுருப்பாங்க ரோஹிணி. ஸோ சீக்கிரமே அந்த ஸ்கெட்சை கொண்டுட்டு வந்து நிற்க தான் போகிறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த விஷயத்துலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும், ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. இந்த விஷயத்துலேருந்து ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அது எப்படி பாதிக்கும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால இந்த விஷயத்துலேருந்து எப்படியாவது நம்ம வெளியே போயிடணும், இந்த விஷயத்துலேருந்து நமக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிரணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஆசைப்படுவாங்க. ஸோ அதே மாதிரி தாங்க இந்த விஷயத்துல தனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு என்னென்ன வழியோ அது எல்லா வழியும் அவங்க யூஸ் பண்ண தான் போகிறாங்க. அண்ட் இதனால அவங்களுக்கு வர்ற சிக்கல்கள் ரொம்ப பெரிய சிக்கல்களாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுவும் கொஞ்சம் கூடிய சீக்கிரமே நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா கதையை தாண்டி அவுட் ஆஃப் ஃபார்மில் போய்கிட்டு இருக்காங்க, எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமே இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவுக்கு வரணும், எல்லா பிரச்சனையும் சீக்கிரமே மாறணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. கண்டிப்பாக மாறும் அப்படின்ற நம்பிக்கை நிறையாவே இருந்தாலும் சில நேரங்களில் இதெல்லாம் பார்க்கும்போது எங்கே இதெல்லாம் மாறுமோ, இல்லை கதையை வந்து திரும்ப திரும்ப இதே மாதிரி, ஏன்னா ஒரே மாதிரி தான் இப்போ வரைக்கும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரே மாதிரி கொண்டு போகாமல் அடுத்தடுத்து வேற வேற ஸ்கிரிப்டுக்குள்ளே போனாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. கண்டிப்பாக இதுக்கப்புறம் கொண்டு போவாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமாவது கதை நல்லா இருக்குமா, ஸோ இதுக்கப்புறமாவது கொஞ்சமாவது பார்க்குற மாதிரி இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தது. அண்ட் இதுக்கப்புறம் வந்து என்ன வேகத்தில் போக போகுது, எப்படி நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சத்தியமாக தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, இதுக்கப்புறமும் இதே ஸ்லோவாக போனாங்க அப்படின்னா நிச்சயமாக பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது. ஏன் அப்படின்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேற வேற இதுக்குள்ளே போய் வேற வேற விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த பிரச்சனைகள் வந்து சீக்கிரமே முடிவுக்கு வரணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. சரி, நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் முத்து வந்து வேலைக்கு கிளம்பிட்டாரு. ஏன்னா வேலைக்கு கிளம்புறாரு அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அப்போ மீனா வர்றாங்க. மீனா வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. ஸோ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மறுபடியும் நீங்கள் எங்கேயும் போகக்கூடாதுங்க, இந்த மாதிரி மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நீங்கள் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ஏன்னா இது நமக்கு பிர தேவையில்லாத பிரச்சனை, இது நமக்கு வந்து தேவையே இல்லாத பாதிப்பு, தேவையில்லாத மன கஷ்டத்தை ஏற்படுத்துது. அதனால மீண்டும் அந்த போலீஸ்கார்கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்ட மீனா சொல்கிறாங்க. அதுக்கு முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மீனா நானா தேடி போய் எந்த பிரச்சனையும் பண்ணுறது கிடையாது மீனா, என்னை தேடி தான் அந்த பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கப்புறம் மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க இதுக்கப்புறம் உங்களை தேடியே வந்தாலும் நீங்கள் இந்த பிரச்சனையெல்லாம் தலையிட வேண்டாம், ஏன்னா இது வந்து தேவையில்லாத பிரச்சனை, நமக்கு மீண்டும் மீண்டும் இதே மாதிரி பிரச்சனை நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது சரிப்பட்டு வராதுங்க, நமக்கு தான் அது பிரச்சனை, ஏன்னா உங்களோட வேலை பாதிக்கும் அண்டு நமக்கு தான் அது வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அவங்க அவங்க பாட்டுக்கு பிரச்சனையை கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது, நம்ம தேவையே இல்லாமல் நிறையா சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அதனால நம்ம இந்த விஷயத்துல தலையிட வேணாங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை வருது, இல்லை அருண்குமாரே ஏதாவது பிரச்சனை பண்றாரு அப்படின்னா நம்ம பாட்டுக்கு ஒதுங்கி போயிடுவோம், அதுதாங்க நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓகேப்பா நம்ம அந்த மாதிரியே செஞ்சிருவோம், இதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நம்ம ஒதுங்கி போயிடுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம இவங்களும் சொல்லிட்டாங்க. ஸோ ஆனாலும் முத்துவுக்கு வந்து பிரச்சனைகள் அப்படின்றது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ரொம்ப கெட்டவனாக இருந்துட்டு போயிடணும், இல்லை அப்படின்னா ரொம்ப நல்லவனாக இருந்துட்டு போயிடணும். ரெண்டுக்கும் இடையில இருக்க போய் தான் இப்படி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சில நேரங்களில் நல்லவராக இருப்பார், சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கெட்டவராக இருப்பார். ஸோ இந்த மாதிரி பண்ண போய் தான் அவருக்கே அது வந்து சிக்கலாக மாறிக்கிட்டு இருக்குது. அதனால இதுக்கப்புறம் முத்து எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக எடுத்து வைக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. இல்லை அப்படின்னா அது கண்டிப்பாக சிக்கல் அமையும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க போகிறாங்க. ஏன்னா இது வந்து சமாளிக்கலாம், இல்லைன்னு சொல்லிட முடியாது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படியே போச்சு அப்படின்னா அது ஒரு தொடர்கதை மாதிரி ஆயிரும். இதனால பார்த்தீங்கன்னா யாருக்கு பாதிப்பு அப்படின்னா முத்துவுக்கு தான் பாதிப்பு. முத்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அவரோட வேலையில வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்து வந்து என்ன பார்க்கணுமோ அந்த விஷயத்த முத்து பண்ணால் நல்லா இருக்கும். ஸோ பார்ப்போம் முத்து என்ன பண்ண போறாரு, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறாரு அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரியும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுதுங்க, இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒவ்வொரு பிரச்சனையும் பார்த்தா நமக்கே நல்லா தெரியும் முத்துவுக்கும் நிறையா ப்ராப்ளம் வரப்போகுது. ஏன்னா முத்தும் இது வரைக்கும் எதிர்பார்க்காத விஷயங்கள், எதிர்பார்க்காத பிரச்சனைகள் எல்லாம் அவரோட வாழ்க்கையில வரப்போகுது. இதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ரோகிணி மேலே முத்து வந்து கண்ணாதான் இருப்பார். ஏன்னா ரோகிணி வந்து எப்படி சுத்தினாலும் இந்த பிரச்சனையை வந்து கொண்டு வந்துருவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ரோகிணி என்ன தப்பு பண்ணாலும் முத்து வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணுவார். ஸோ இனி வர்ற ஒவ்வொரு பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒவ்வொரு பிரச்சனையிலையும் நம்ம ரோகிணி தான் இருக்க போகிறாங்க. ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சாலும் என்ன பண்ணிக்கிருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கிடுவாங்க. ஸோ அதனால ரோகிணி இதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு எந்த விஷயத்துலையும் தலையிடாமல் இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா அது அவங்களுக்கு தான் சிக்கல். அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா அவங்கள தேடி தான் வரும். இப்போ நேக்கா வந்து சிட்டி வந்து இவங்களை கோர்த்து விட்டு எஸ்கேப் ஆயிடுவான். ஏன்னா சிட்டியும் அந்த மாதிரி ஒரு டைம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். எங்கேயாவது ஒரு இடத்துல அவன் சிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ரோகிணியை கை காமிச்சு விட்டு போய்கிட்டே இருப்பான். ரோகிணி தான் இந்த எல்லா பிரச்சனையும் காரணம், எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு கிளம்பி போய்கிட்டே இருப்பான். ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை, அவன் வந்து தப்பிக்கணும், அவன் நல்லா இருக்கணும் அப்படின்றது அவனோட பிரச்சனை. ஸோ அதனால அவன் தப்பிச்சு போய்கிட்டே இருப்பான். பார்ப்போம் இதுக்கப்புறமாவது என்ன செய்ய போறான், எப்படி இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க போறான். ஏன்னா ரோகிணியை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே முடிவு பண்ணிட்டான் ரோகிணியை மாட்டணும் மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி அவன் பக்காவா பிளான் போட்டுட்டான். ஸோ அதனால அவன் நிச்சயமா ஏதாவது ஒரு சின்ன கேப் கிடைச்சாலும் ரோகிணியை மாட்டி விடுறதுக்கான எல்லா வேலைகளும் பார்க்க தான் செய்வான். ஸோ ரோகிணி இதுக்கப்புறம் ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். ரோகிணி அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் ரோகிணிக்கு நல்லது. இல்லை அப்படின்னா ரோகிணிக்கு தான் சிக்கல். ரோகிணி தான் வந்து அவனால் அசிங்கப்பட்டு நிற்கணும். அவன் இதுக்கப்புறம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து யா அவனுக்கு வந்து தேவையே கிடையாது. ரோகிணி வந்து ஒரு என்ன சொல்ல பணம் காய்க்கிற ஒரு மரமாக தான் வச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ ரோகிணியை வச்சு நம்ம பணம் சம்பாதிக்கலாம், ரோகிணியை வச்சு நம்ம வந்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிறலாம். ஆனாலும் ரோகிணி வந்து நமக்கு தேவையே கிடையாது. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கான் அவன். ஸோ அதனால ரோகிணியை எங்கே வச்சு எப்போ வந்து கவுத்தி விடணும் அப்படின்னு நினைக்கிறானோ அப்போ கவுத்தி விட்டுட்டு கிளம்பிக்கிட்டே இருப்பான். ஸோ அதனால அவங்ககிட்ட ரோகிணி ஜாக்கிரதையாக இருக்கிறது அவங்களுக்கு நல்லது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ எங்கேயாவது ஒரு சின்ன தப்பு நடந்தால் கூட ரோகிணி வந்து அவங்கள பற்றின விஷயங்கள் வந்து எல்லாத்துக்குமே வெளிச்சத்துக்கு வந்துடும். ஸோ அவங்க யார், என்ன இந்த விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்றது நல்லாவே தெரிய வந்துடும். ஸோ அதனால ரோகிணி இதுக்கப்புறம் அவனை நம்பாமல் இருக்கிறது அவங்களுக்கு தான் நல்லது. மீண்டும் அதே தப்பை நம்ம ரோகிணி செஞ்சாங்க அப்படின்னா அது யாருக்கு நல்லதோ இல்லையோ நம்ம முத்துவுக்கு நல்லது. ஏன்னா முத்து ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவார், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ முத்து அழகாக கண்டுபிடிச்சிருவாரு, இவங்க ஏதோ சேட்டை பண்ணுறாங்க, இவங்களை இப்படியே விட்டோம்னா நம்ம குடும்பத்துக்கு தான் ஆபத்து. ஏன்னா இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்ம விஜயா வந்து கண் கலங்கிட்டாங்க. ஏன்னா முத்துவுக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடக்குது அப்படிங்கும்போது முத்துவோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி வரும்போது மீனா வந்து கண் கலங்குறாங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, ஸோ இந்த விஷயத்த நம்ம பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கண் கலங்கிட்டாங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம இந்த விஷயத்த பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, நம்ம பிள்ளை ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் கூட சண்டை போடலை, அவன் கூட நமக்கு பிடிக்காது அப்படின்னாலும் நான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கும் அவனை பிடிக்காது தான், ஏன்னா பிடிக்கும்னா நான் உண்மையில பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், எனக்கு அவனை பிடிக்காது, ஆனால் இருந்தாலும் அவனை வந்து நான் கொல்லணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நான் கல் நெஞ்சக்காரியெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாவே சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துல முத்து வந்து உணர்ந்திருப்பார். முத்தும் அதே விஷயத்தான் சொன்னார், எனக்கு தெரியும் என்ன உங்களுக்கு பிடிக்காது அப்படின்றது நல்லா தெரியும், ஸோ அதனால நீங்கள் இந்த விஷயத்த பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்போ அண்ணாமலை கூட சொல்லுவார், பாத்தியா விஜயா, என்னதான் உனக்கு வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்லி அவனுக்கு தெரிஞ்சாலும் ஆனால் நீ இந்த விஷயத்த பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உன் மேலே நம்பிக்கை வச்சிருக்கான் பாத்தியா, அதான் முத்து அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமா பெரிய இந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பயும் போல அவங்க அசால்ட்டாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும், நம்ம ரோகிணியா இருக்கட்டும் அண்ட் விஜயாவா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும், முத்து அவருக்கு ஒரு ஆளை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வார், அல்லது பிடிக்கலை அப்படின்னா எதுவுமே செய்ய மாட்டார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ முத்துவை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், முத்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. எப்படின்னா அவங்களுக்கு யாருக்காவது பிரச்சனை அப்படின்னா எப்படியாவது அவங்கள வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிற கேரக்டர். ஆனால் ரோகிணி முத்து எப்படியாவது சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற கேரக்டர். ஸோ இந்த ரெண்டு கேரக்டரும் சேர்ந்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போகுது அப்படின்றது தான் தெரியல. ஆனால் கதை இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப போரிங்காக தான் போகுது. எப்படியாவது நல்ல விஷயம் நடந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மாதிரி எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. சீக்கிரமே இந்த விஷயங்கள் எல்லாமே மாறணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் கதை நல்லா போயிருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதை தாண்டி கதை மறுபடியும் இதே விஷயத்துக்கு போகுது அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது, நமக்கே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.